ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டாபிக் வைஸ் வீடியோ. இது ஆல்ரெடி ஒரு டாபிக் வைஸாக நான் போட்டிருக்கேன் வீடியோ, ப்ளேலிஸ்ட்டில் இருக்கு, போய் பாருங்கள். ஐசிஏ பற்றிலாம் போட்டிருப்பேன் அதில். இது ரெண்டாவது வீடியோ. இதில் வந்து பார்த்தீங்க டாபிக்னா கூட்டுறவு இயக்கம் சுதந்திரத்திற்கு முன்னு, கூட்டுறவு இயக்கம் சுதந்திரத்துக்கு பின்னு மற்றும் ஐந்தா ஐந்தாண்டு திட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து புதிய பொருளாதார கொள்கை. ஓகேங்களா? இந்த நாலு டாப்பிக்கில் இருந்து தான் வந்து இதில் கொஷின்ஸ் வந்து நான் கேட்டிருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஷின் நல்லா இருந்ததுன்னா கமெண்டில் பண்ணுங்கள். ஏதாவது ஆப்ஷன்ஸில் வந்து தவறு இருந்ததாலும் கமெண்டில் எனக்கு பண்ணுங்கள், நான் அதை வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட்டித் தேர்வு இரண்டு, கேள்வி நம்பர் ஒன். இந்தியாவில் கூட்டுறவு இயக்கமானது டேஷ் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தோன்றியது. இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தோன்றியது. இரண்டாவது கேள்வி, பூனா, அகமதுநகர் ஆகிய நகரங்களில் விவசாயிகள் வட்டிக்கடைக்காரர்களுக்கு எதிராக கலகம் செய்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. மூன்றாவது கேள்வி, தக்கான விவசாயிகளின் துயர் நீக்கச் சட்டம் கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. நான்காவது கேள்வி, கூட்டுறவு முறையில் நம்பிக்கை கொண்ட சென்னை அரசாங்கம் டேஷில் திரு சர் பிரெடரிக் நிக்கல்சன் என்பவரை மேலை நாடுகளுக்கு அனுப்பி கூட்டுறவு சங்கங்களை ஆய்வு செய்து வந்தார் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில். ஐந்தாவது கேள்வி, இவருடைய அறிக்கையில் ஜெர்மனியில் உள்ள ரெய்பீசன் சங்கங்களும் சூல்ஸ் சங்கங்களும் தமிழ்நாட்டிற்கு பொருத்துடு சாரி பொருத்த முடியாமை என்று கூறினார் நிக்கல்சன். ஐந்தாவது கேள்வி, இவருடைய அறிக்கையில் ஜெர்மனியில் உள்ள ரெய்பீசன் சங்கங்களும் சூல்ஸ் சங்கங்களும் தமிழ்நாட்டுக்கு பொருத்தமுடையவை என்று கூறினார் நிக்கல்சன். ஆறாவது கேள்வி, சர் பிரெடரிக் நிக்கல்சன் சுற்றுப்பயணம் செய்த நாடு ஐரோப்பா. ஏழாவது கேள்வி, சர் பிரெடரிக் நிக்கல்சன் தனது அறிக்கையை சென்னை அரசாங்கத்திடம் சமர்ப்பித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. எட்டாவது கேள்வி, கூட்டுறவுச் சங்கங்களை ஆரம்பிப்பதற்கான வழி வகைகளை தெரிவிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் சர் எட்வர்ட் லா என்பவரின் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தவர். எட்டாவது கேள்வி, கூட்டுறவுச் சங்கங்களை ஆரம்பிப்பதற்கான வழிவகைகளை தெரிவிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் சர் எட்வர்ட் லா என்பவரின் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தவர் கர்சன் பிரபு. ஒன்பதாவது கேள்வி, பஞ்ச நிவாரணம் பஞ்ச நிவாரணம் ஆணையம் அமைத்த ஆண்டு பஞ்ச நிவாரணம் ஆணையம் அமைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று.
பத்தாவது கேள்வி, இங்கிலாந்தில் கூட்டுறவு இங்கிலாந்தில் கூட்டுறவை பற்றி நன்கு அறிந்தவர் வோல்ஃப், ஹென்றி வோல்ஃப். தக்கான புரட்சி வெடித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. பன்னிரெண்டாவது கேள்வி, பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் சென்னை மாகாணத்தில் டேஷ் என்ற கூட்டுறவு அமைப்பு ரெய்பீசன் போன்று செயல்பட்டு வந்தது. நிதிஸ் என்ற அமைப்பு, கூட்டுறவு அமைப்பு. பதிமூன்றாவது கேள்வி, வட இந்தியாவிற்கான மக்கள் வங்கி என்ற நூலை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் சுமார் இருநூறு வங்கிகளை அமைத்தவர் டூபர்னே. பதினான்காவது கேள்வி, எட்வர்ட் மேக்லகன் மற்றும் கிராஸ்வெயிட் ஆகியோர் சில கூட்டுறவு நிறுவனங்களை அமைத்த இடம் பஞ்சாப். பதினைந்தாவது கேள்வி, லயன் என்பவர் சில கூட்டுறவு நிறுவனங்களை எங்கு அமைத்தார்? வங்கம். பதினாறாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதில் ஸ்ரீ வித்தல் லட்சுமணன் கௌதேகர் என்பவரின் வழிகாட்டில்படி பரோடாவில் டேஷ் என்ற பரஸ்பர உதவிச் சங்கம் அமைந்தது. அன்னோன்யா சாகரி மண்டலி. பதினேழாவது கேள்வி, ரைபீசனை பின்பற்றுங்கள் என்பதே இவரது பரிந்துரையாகும். Sir Frederick Nicholson. கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் என்ற பெயரில் இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டத்தின்படி குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை பத்து. ஆய்வேவஸ் இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும், நல்லா புரிஞ்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஆண்டு சட்டப்படி பார்த்தீங்க அப்படின்னா பத்து பேர் தான் வந்து குறைந்தபட்சம். இப்போ வந்து தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு விதிகள் எண்பத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச உறுப்பினர்கள் வந்து இருபத்தைந்து இருக்கணும். சரிங்களா? ஸோ இது வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்த ஆக்ட் பிரகாரம் பத்து நபர்கள் போதும். இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ஆக்டில் வந்து இருபத்தஞ்சு பேர் தேவைப்படும். கொஷினை வந்து நல்லா படித்து பார்த்துட்டு இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். இருபதாவது கேள்வி, கிராம சங்கம் வரையறுக்கப்படாத பொறுப்பில் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று கூறிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. இந்த கேள்வியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டப்படி வரையறுக்க வரையறுக்கப்படாத பொறுப்பில் தான் அமைக்கப்பட வேண்டும் சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சட்டங்களை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரையறுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் வந்து கிராம சங்கம் வந்து வரையறுக்க வரையறுக்கப்படாத பொறுப்பில் தான் இருந்திருக்கு. இருபத்தி ஓராவது கேள்வி, கடன் சார்பற்ற சங்கங்கள் மத்திய கூற்று வங்கிகள் அமைக்கப்பட இச்சட்டத்தில் வழிவகை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டத்தில் இல்லை. இருபத்தி இரண்டாவது கேள்வி, இச்சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படாத சங்கம் கூட்டுறவு என்ற வார்த்தையை உபயோகிக்க கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு.
இருபத்தி மூன்றாவது, சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இருபத்தி நான்காவது கேள்வி, இந்திய மண்ணில் கூட்டுறவு இயக்கம் வலுவாக வேரூன்றி உள்ளதாகவும் கிராமங்களின் அனைத்து சிக்கல்களுக்கும் கூட்டுறவு அருமருந்து என்றும் இக்குழு தெரிவித்தது. எட்வர்ட் மேக்லகன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. ஸோ எட்வர்ட் மேக்லகன் குழு பார்த்தீங்கன்னா பதினாலில் உருவாக்கியிருப்பாங்க. அதனோட அறிக்கை வந்து பதினஞ்சில் வந்து சொல்லியிருப்பாங்க. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு கிராமத்திற்கு ஒரு சங்கம் இருக்க வேண்டும் என பரிந்துரை செய்த குழு எட்வர்ட் மேக்லகன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்தியாவின் நம்பிக்கை கூட்டுறவு. கூட்டுறவு தோல்வி அடைந்தால் அது இந்திய கிராமங்களின் நம்பிக்கையை தகர்க்கும் என்று குழு குறிப்பிட்டது. இந்திய விவசாய ராயல் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. கூட்டுறவு திட்டத்தின் குழுவின் தலைவர் யார்? கூட்டுறவு திட்டக் குழுவின் தலைவர் யார்? ஆர் ஜி சரையா. இருபத்தி எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்திய அரசு இக்குழுவை அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இக்குழு அறிக்கை அளித்தது. இக்குழுவின் பெயர் இந்திய விவசாய ராயல் குழு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவில் கூட்டுறவு தோல்வி அடைந்துவிட்டது, ஆயினும் வெற்றி பெற்றாக வேண்டும் என அக்குழு கருத்து தெரிவித்தது. அனைத்திந்திய கிராம கடன் மதிப்பாய்வு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. முப்பதாவது கேள்வி, இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கூட்டுறவு தொடர்புடைய சட்டங்கள், அதன் நடைமுறைகள் மற்றும் தேவையான மாற்றங்கள் குறித்து ஆய்வு செய்ய இக்குழுவை அமைத்தது. கூட்டுறவு குழு. முப்பத்தி ஓராவது கேள்வி, நூற்றி இருபத்தி ரெண்டு பிரிவுகள் கொண்ட மாதிரி சட்டத்தையும் ஒவ்வொரு கூட்டுறவு சங்கமும் பின்பற்ற பின்பற்ற வேண்டிய மாதிரி துணை விதிகளையும் இக்குழு வடிவமைத்து வடிவமைத்து கொடுத்தது குழு அகில இந்திய கிராம கடன் மது மதிப்பாய்வு குழு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, கூட்டுறவு என்ற அழகிய மரத்தின் கன்று அரசின் கையில் உள்ளது, அது நாட்டில் வேரூன்ற வேண்டும் என்று வலு வலியுறுத்திய குழு அனைத்து இந்திய கிராம கடன் மதிப்பாய்வு குழு. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, அனைத்து இந்திய கிராம கடன் சீராய்வு குழுவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தலைவர் திரு வெங்கடப்பையா. முப்பத்தி நான்காவது கேள்வி, அனைத்திந்திய கிராம கடன் மதிப்பாய்வு குழு அமைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அனைத்திந்திய முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, அனைத்து இந்திய கிராம கடன் சீராய்வு குழு அமைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, அனைத்து இந்திய கிராம கடன் மதிப்பாய்வு குழு All India Rural Credit Survey Committee தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, அனைத்திந்திய கிராம கடன் சீராய்வு குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. முப்பத்தி ஏழாவது கேள்வி, கூட்டுறவு குழுவின் தலைவர் யார்? திரு ராம் நிவாஸ் மிர்தா. முப்பத்தி எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ரிசர்வ் வங்கி விவசாய மற்றும் கிராமப்புற வணிகம் குறித்து ஆய்வு செய்ய இக்குழுவை அமைத்தது சிவராமன் குழு.
முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சிவராமன் குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. நாற்பதாவது கேள்வி, நபார்டு வங்கியை அமைக்க ஆலோசனை வழங்கிய குழு சிவராமன் குழு. நாற்பத்தி ஓராவது கேள்வி, மத்திய அரசு இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அர்த்தநாரீஸ்வரர் தலைமையில் அமைத்த குழுவில் இடம்பெற்றவர்கள் பதினோரு பேர். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, விவசாய சேவை சங்கங்களையும் ஆதிவாசிகளின் பலநோக்கு கூட்டு சங்கங்களையும் அமைக்க வேண்டும் என இக்குழு பரிந்துரைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு சிவராமன் குழு. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, கடன் கூட்டுறவு என்ற நிலையை விரிவாக்கி நுகர்வோர் விற்பனை, வீட்டு வசதி, கைத்தறி, பால்வளம், மீன்வளம், சர்க்கரை ஆலை, நூற்பாலை, தொழில் கூட்டுறவுகள் போன்ற பல்வேறு துறைகளில் கூட்டுறவு வளர்ச்சி அடைய இக்குழு திட்டங்களை வகுத்தது. கூட்டுறவு திட்டக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நாற்பத்தி நான்காவது கேள்வி, ஏடி கோர்வாலா குழுவின் பரிந்துரைப்படி இத்திட்டம் அமைந்தது. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, விவசாய கடன் ஆய்வுக்குழுவின் தலைவர் ஏ எம் குஸ்ரோ. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, சங்கங்களின் வளர்ச்சிக்கு வணிக வளர்ச்சி திட்டம் ஒன்றை உருவாக்கி அதை செயல்படுத்த வேண்டும் என இக்குழு பரிந்துரைத்தது. விவசாய கடன் குழு. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, சென்னை அரசாங்கத்தால் டவுன்செட் குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு நகர வங்கிகளுக்கான குழுவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தலைமை யார்? கே மாதவதாஸ். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஐம்பதாவது கேள்வி, ஐந்தா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கூட்டுறவு வளர்ச்சிக்கு ஒதுக்கிய நிதி எவ்வளவு? நானூற்றி இருபத்தி மூணு கோடி ஒதுக்கப்பட்டது. ஐம்பத்தி ஓராவது கேள்வி, பல் மாநில கூட்டுறவு சட்டம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் இயற்றப்பட்டது? பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் இயற்றப்பட்டது. ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, பொது விநியோக திட்டம் கூட்டுறவு மூலம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் விரிவானது? ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் விரிவானது. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, விதை, உரம், பூச்சி மருந்து, உபகரணங்கள், நுகர்பொருள் அனைத்தும் ஓரிடத்தில் கூட்டுறவு மூலம் விநியோகம், கூட்டுறவுகளை ஒருங்கிணைக்க இணையங்க இணையங்கள் அமைந்த திட்டம் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, நபார்டு வங்கி உருவான ஆண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, நபார்டு அறிவுரைப்படி விவசாய கூட்டுறவு கடன் சங்கங்கள் கிசான் கடன் அட்டைகளை அறிமுகப்படுத்திய ஆண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, நிதி ஆயோக் என்ற அமைப்பு உருவான ஆண்டு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்த பிரதமர் திரு நரசிம்ம ராவ். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, புதிய பொருளாதார கொள்கையை பாராளுமன்றத்தில் அறிவித்த நிதித்துறை அமைச்சர் டாக்டர் மன்மோகன் சிங். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, புதிய பொருளாதார கொள்கை அறிவித்த ஆண்டு ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அறுபதாவது கேள்வி, புதிய பொருளாதார கொள்கை என்பது பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்தல். அறுபத்தி ஓராவது கேள்வி, தாராளமயம், தனியார் மயம், உலகமயம் எனும் முதலாளித்துவ பொருளாதாரத்திற்கு இருபத்தி நான்கு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் முன்னுரை எழுதியவர் டாக்டர் மன்மோகன் சிங். அறுபத்தி இரண்டாவது கேள்வி, முதல் உலகப்போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, உலக பொருளாதாரத்தை கட்டுப்படுத்த அமெரிக்கா உலக வங்கியை அமைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. அறுபத்தி நான்காவது கேள்வி, வரி குறித்த பொது ஒப்பந்த அமைப்பு காட் உலக வர்த்தக மையம் டபிள்யூ டி ஓ மறுவடிவம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, உலக வங்கியின் தலைமையிடம் வாஷிங்டன். அறுபத்தி ஆறாவது கேள்வி, இந்தியாவின் தாமஸ் ஆல்வா எடிசன் என போற்றப்பட்டவர் யார்? ஜி டி நாயுடு. அறுபத்தி ஏழாவது கேள்வி, ஒரு நாட்டின் பொருளாதாரம் மேம்பட வேண்டுமானால் ஏற்றுமதியை அதிகரித்து இறக்குமதியை குறைக்க வேண்டும், வெளிநாட்டு கடன் குறைந்து முதலீடு அதி அதிகரிக்க வேண்டும் என்று கூறியவர் அலெக்சாண்டர் கிரே. அறுபத்தி எட்டாவது கேள்வி, மாதிரி சட்டக்குழு அமைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. சட்டத்தில் உள்ள சட்டத்தில் உள்ள சட்டத்தில் உள்ள கிராம கூட்டுறவு கடன் சங்கங்களை மறு கட்டமைப்பு செய்வதற்காக மத்திய அரசு அமைத்த குழு எது? வைத்தியநாதன் குழு. இரண்டாயிரத்தி நான்கு டு இரண்டாயிரத்தி ஐந்து. வைத்தியநாதன் குழு அமைத்த ஆண்டு இரண்டாயிரத்தி நான்கு. வைத்தியநாதன் குழு அழி அறிக்கை சமர்ப்பித்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஐந்து. வைத்தியநாதன் குழு அளித்த அறிக்கையின்படி குறுகிய கால கடன் தொகையில் பிரதம கூட்டுறவு சங்கங்கள் அடைந்த மொத்த நட்டம் எவ்வளவு? இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது கோடி. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, வைத்தியநாதன் குழு அளித்த அறிக்கையின்படி நீண்ட கால கடன் வழங்கும் ஊரக வளர்ச்சி வங்கிகள் அடைந்த மொத்த நட்டம் எவ்வளவு? ஏழாயிரத்தி எழுநூற்றி நாலு கோடி. பொறுத்துக. ஒன்பதாவது திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு டு ரெண்டாயிரத்தி இரண்டு, பத்தாவது திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு, பதினொன்றாவது திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, பன்னிரெண்டாவது திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினேழு. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, அனைத்து கூட்டுறவு நிறுவனங்களிலும் அரசின் பங்களிப்பு வேண்டும் என பரிந்துரை வழங்கிய குழு அனைத்திந்திய கிராம கடன் மதிப்பாய்வு குழு. எழுபத்தி ஆறாவது கேள்வி, State Bank of India State Bank of India அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. பொறுத்துக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆர் பி சாரையா குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு கூட்டுறவு நிலவள வங்கி குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வேளாண்மை கடன் பரிசீலனை குழு, ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஐந்து பேராசிரியர் வைத்தியநாதன் குழு.
எழுபத்தி எட்டாவது கேள்வி, பொறுத்துக. முதல் ஐந்தாண்டு திட்டம் ரூபாய் பத்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கூட்டுறவுத்துறைக்கு ரூபாய் பத்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ரூபாய் ஐம்பத்தி ஏழு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ரூபாய் எண்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நான்காவது ஐந்தாண்டு திட்டம் ரூபாய் எழுநூற்றி ஐம்பது கோடி குறுகிய கலன் கடன் வழங்கப்பட்டது. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் நூற்றி எண்பத்தி ஐந்தும் கூட்டுறவு நூற்பாலைகள் தொண்ணூறும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் நிறுவப்பட்டன? ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். எண்பதாவது கேள்வி, இத்திட்டத்தில் ஐநூற்றி ஐம்பது பதப்படுத்தும் கூட்டுறவு சங்கங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டது. நான்காவது ஐந்தாண்டு திட்டம். எண்பத்தி ஓராவது கூற்று தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம் துவக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. எண்பத்தி இரண்டாவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கி செயல்பட தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. எண்பத்தி நான்காவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கி சட்டத்தின் டேஷ் ரிசர்வின்படி ரிசர்வ் வங்கி மேலாண்மை கடன் துறையை ஆரம்பித்தது. ரிசர்வ் வங்கி சட்டத்தின் ஐம்பத்தி நாலாவது பிரிவின்படி. பொறுத்துக. எண்பத்தி ஐந்து பொறுத்துக. ரிசர்வ் வங்கி சட்டப்பிரிவு பதினேழு உட்பிரிவு இரண்டு பி மாற்று உண்டியல்களை மறுதள்ளுபடி செய்து கடன் வழங்குதல். ரிசர்வ் வங்கி சட்டப்பிரிவு பதினேழு உட்பிரிவு நான்கு ஏ பாதுகாப்பு பத்திரங்களின் பேரில் குறுகிய கால குறுகிய கால கடன்களை வழங்குதல். ரிசர்வ் வங்கி சட்டப்பிரிவு பதினேழு உட்பிரிவு ஃபோர் டி மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு கடனுறுதி சீட்டின் பேரில் காசு கடன் வழங்குதல். ரிசர்வ் வங்கி சட்டப்பிரிவு பதினேழு உட்பிரிவு பதினேழு உட்பிரிவு மூன்று பிபி குடிசை தொழில்களுக்கு குடிசை தொழில்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. எண்பத்தி ஆறாவது கேள்வி, நம் நாட்டில் முதன் முதலாக கூட்டுறவு நில அடமான வங்கிகள் சட்டம் இயற்றிய மாநிலம் பஞ்சாப். எண்பத்தி ஏழாவது சாரி சென்னை. நம் நாட்டில் முதன் முதலாக கூட்டுறவு நில அடமான வங்கிகள் சட்டம் இயற்றிய மாநிலம் சென்னை. எண்பத்தி ஏழாவது கேள்வி, நில அடமான வங்கிகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. எண்பத்தி எட்டாவது கேள்வி, சங்கத்தின் நிர்வாகம் சரிவர நடக்காமல் இருந்தால் நிர்வாகக் குழுவை கலைத்து பதிவாளரே நிர்வாகத்தை நடத்த அவருக்கு அதிகாரம் வழங்கிய கூட்டுறவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை கூட்டுறவு சங்க சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இக்குழுவின் பரிந்துரைக்கிணங்க ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு வேளாண்மை கடன் துறையை ஒரு பகுதியாக கொண்ட இந்திய அரசு வங்கி நிறுவப்பட்டது. மத்திய வங்கியியல் விசாரணை குழு. தொண்ணூறாவது கேள்வி, கூட்டுறவு இயக்கத்தின் உயிர் நாடியது சிக்கனம். பொதுத்தமிழ். தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிர்கள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம், மெலிந்த எலும்புக்கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம். கேடுகெட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம்? தோழர்களே சிந்தியுங்கள் என்று எழுதியவர் ப. ஜீவானந்தம். தொண்ணூற்றி இரண்டாவது கேள்வி. வாழ்க்கையை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும். அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். உடை, வீடு முதலியவை வேண்டும். காசும் காகித நோட்டும் வேண்டும். இன்னும் பல வேண்டும். இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் என்று எழுதியவர் மு. வரதராசனார். தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் பாடப்படும் நூல்கள் திருவெம்பாவை, திருப்பாவை. தொண்ணூற்றி நான்காவது கேள்வி. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்ட பெற்றவர் பாரதியார். தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி. கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி எவ்வகை நூல்? குழந்தைகளுக்கான நீதி நூல். தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி. இந்தியா இந்தியா சுதேசமித்ரன் முதலிய நூல்களின் ஆசிரியர் பாரதியார். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி. கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர் பாரதியார். தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி. பெப்பர் என்னும் இயந்திர மனிதனை உருவாக்கிய நாடு ஜப்பான். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி. கம்ப ராமாயணத்தின் காண்டங்கள் எத்தனை? ஆறு காண்டங்கள். நூறாவது கேள்வி. திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் கம்பர். நன்றி, வணக்கம்.